ஐயையோ, இப்ப நான் என்ன செய்வேன்? என் அண்ணன் வேற என்னைய விட்டுட்டு போயிட்டானே. எவன்டா அந்த சோறை கட்டினது? சீன பெருஞ்சூரை விட பெருசா கட்டி வச்சிருக்கானோலே. இதை நான் இப்ப எப்படி ஏற போறோனோ தெரியலையே. என் அண்ணன் ஒரு லூசு பையன், நான் பின்னாடி வரேனா என்னன்னு கூட பார்க்காமலே போயிட்டானே. யாருடா லூசு? அண்ணா, நீ இங்கதான் இருக்கியாண்ணா? உன்னைய சொல்லண்ணா, என்னைய எப்படியாச்சும் தூக்கிறேண்ணா.
சரி சரி, கிட்ட வாடா. ஆ ஆ ஆ, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், அப்படிதான் ஜம்ப் பண்றா கொஞ்சம். ஆ ஆ, அப்படிதான் அப்படிதான், இன்னும் கொஞ்சம்.
அண்ணா அண்ணா, அண்ணா, வலிக்குது, நான் பார்த்து மெல்ல மெல்ல மெல்ல. அப்பாடா, ஒரு வழியா சீனை பெருஞ்சூரை தாண்டிட்டேன்ப்பா.
இந்த அர்னால்டு தட்சணையை புடி, தரமாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு. என்ன என்ன யோசிக்கிற? ஆசீர்வாதம் பண்ணு. இரு செல்லம், தட்சணையை கொடுத்துட்டு வரேன். டேய் பாகா, தட்சணையை புடி. ஏண்டி செல்லம், நீலாம் தட்சணையே கொடுக்க தேவையில்லை செல்லம். கண்ணை மூடிக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவான் அந்த அர்னால்டு. ஏன்னா நீங்கள் தானே இந்த நாட்டோட கண்கள். அதனால் இந்த அர்னால்டுக்கு உங்கள் மேலே தனி மரியாதை. டேய் வேணாண்டா அர்னால்டு, உன்னைய பற்றி எனக்கு நல்லா தெரியும், எதுக்கு நீ அடி போடுறன்னு.
எங்க பாட்டிக்கு என் மேல ரொம்ப பாசம். என்ன ஒண்ணு, குளிர் காலம்னு தெரிஞ்சு என்னைய குளிக்க வைக்கிறாங்க. அதுதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் வெந்நீர் போட்டு விளாவி குளிக்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன செய்ய, வயசான பாட்டியா வேற இருக்காங்க. அவங்களால ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது. அதனால்தான் நானும் பேசாம கம்முன்னு உட்காந்துருக்கேன். என்னைய மிரட்டி குளிக்க வச்சாங்கன்னா இந்நேரம் ஓடி போயிருப்போம் பாத்துக்கிங்க. இங்கே அலைக்கடலான திரண்டு என்னை காண வந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்.
என்னவா இருக்கும்?
அவசரப்படாதீங்க, எல்லாருக்கும் இருக்கு. எப்படி இருந்தது என் சர்ப்ரைஸ்? வரட்டா மாமு? வந்துட்டானுவோ காலையிலேயே வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பயலுத.
அட நாதாரி பயலே, இதுக்காக நாங்க காலையில இருந்த கியூல கத்துக்கிட்டு இருந்தோம்.
இவ போடுற இந்த 3 வேளை சோத்துக்காக 30 கிலோமீட்டர் தாண்டி போய் டெய்லி விறகு பொறுக்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. ஆமா, அவன் இண்டக்ஷன் ஸ்டவ் கேஸ் ஸ்டவ்னு சொல்லிட்டு எங்கேயே போயிட்டு இருக்கான். இவன் என்னடானா இன்னும் இந்த விறகு அடுப்பை வச்சே காலத்தை ஓட்டுறா. எப்பா முடியலடா சாமி, மூச்சு வாங்குது. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்போம்.
ஹேய், என்னாச்சு? ஏன் உட்காந்துட்ட?
நொன்னாச்சு, இதுக்கு மேல என்னால முடியாதுடி.
அப்படிலாம் சொல்லாத செல்லம். அக்கா உனக்கு இன்னைக்கு வெடக்கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன்.
ஒரு கேஸ் வாங்கி வச்சு ஓட்ட வைக்க இல்லாம தான் விறகு அடுப்பு வச்சு ஓட்டுற. இதுல நீ விறகோடி அடிக்க போறியா? போடி வெறுப்பா தாம. நான் பாட்டுக்கு சிவனேன்னு மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தா. அங்கே இருந்து வந்து ஒரு எடுப்பட்ட பைய சொன்னான், இந்த பஸ்ல ஏறி அடுத்த ஸ்டாப்ல இறங்கினா ஓசியில கறி கஞ்சி ஊத்துறானுங்கன்னு. நானும் நாக்குருசில நம்பி ஏறிட்டேன். ஏறின பிறகுதான் தெரிஞ்சுது இந்த பஸ் எந்த ஸ்டாப்லயுமே நிக்காம போகுதுன்னு. என்னடான்னு கேட்டா பாயிண்ட் டு பாயிண்ட்னு சொல்றானுவோ. வந்து வசமா மாத்திக்கிட்டேனோ. கறி கஞ்சிக்கு ஆசைப்பட்டு இப்ப என் உயிர் போயிடும் போல் இருக்கே. கடவுளே, என்னை எப்படியாச்சும் காப்பாத்து. நானும் வெளிநாடு வந்து இன்னையோட 5 வருஷம் ஆகுது. வயசும் 30 தாண்டிட்டு நானும் ஊர்ல பொண்ணு பார்க்க சொல்லி 5 வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் ஒன்னும் அமைஞ்ச பாடில்ல.
என்னான்னு கேட்டா வெளிநாடுன்னு சொன்னாலே விளக்க மாத்த தூக்கிக்கிட்டு அடிக்க வராங்களாம். இதுல என் கூட படிச்சதையெல்லாம் வயித்துல ஒண்ணு, இடுப்புல ஒண்ணு, கையில ஒண்ணு வச்சுக்கிட்டு அலையுதோ. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன செய்ய, இந்த கஷ்டத்துக்காக தான் அப்பப்ப கொஞ்சம் சரக்கு அடிச்சு என் மனசை நானே தேத்திக்கிறேன். இதுக்கப்புறம் வாழ்க்கையா பணமான்னு பார்த்தா வாழ்க்கை தாண்டா முக்கியம். இத்தோட முடிச்சுக்கிட்டு ஊருக்கு போறேன்டா என் ஜாமி. என்னத்த சொல்ல, வேலையில போன ஓனரை பிடிச்சி வேட்டிக்குள்ள விட்ட கதையா? இவனை போய் நான் தத்தெடுத்தம் பாரு, என்னைய சொல்லணும். எனக்கு ஏதாவது உதவி பண்ணுவான்னு நினைச்சா என் தலையில ஏறிக்கிட்டு என்னையே வேலை வாங்குறான். எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
யோ ஓனரு, இதுக்கு மேல எங்கேயா போறது? நீ இருக்கிறது 6 அடி தான்.
இந்த ஓனர் பையன்கிட்ட கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட் வாங்கி தர சொல்லி கேட்டா நீயே ஒரு தண்டை சோறு, உனக்கு எதுக்குடா கிஃப்ட்னு சொல்லி கையை விரிச்சிட்டான். அதான் என் மூளையை யூஸ் பண்ணி கடையில ஆட்டையை போட்டுட்டான். புயல் வேகத்துல போயிட்டு இருக்கேன், குறுக்க எதுவும் மன்றாளி வந்துடக்கூடாது கடவுளே. ஆல் சோல்ஜர்ஸ் அரியப் அரியப்.
அரியப்பா என்னடா மச்சான்?
அரியப்பா அவனுக்கு அவசரமா வரலாம்டா.
என்னடா என்னைய கிண்டல் பண்றீங்களா? வாயை மூடிட்டு வேலைக்கு போங்கடா. டேய், உனக்கு என்ன தனியா சொல்லுமா, சீக்கிரம் வாடா.
முதல்ல இவனை போட்டு தள்ளுண்டா. 4 புறா வேலையை வாங்கிட்டு அரை மணி நேரம் இந்த ரெஸ்ட் கொடுக்குறான்.
டேய், அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, நீ முதல்ல ஏஞ்சோடா.
சாருக்கு என்ன இப்பதான் அரிப்பு நொறுப்புலாம் வருதா? அடச்சி சொரிஞ்சது போதும், ஏந்திரி.
ஐயோ, இன்னைக்கு என்னத்தை பிடிக்க சொல்ல போறானோ தெரியலையே. என்னடா மச்சான், இன்னைக்கு குளிர் ஓவரா இருக்கும் போலையேடா. இதுல நாம எங்க போய் என்னத்தை பிடிக்கிறது?
என்னடா அங்க என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் கீழே இறங்குடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டாங்க போங்க.
என்னடா என் தூக்கத்தை கெடுத்துட்டு நீ என்ன இங்க வந்து ஜோடியா படுத்து தூங்குறியா? பேதியில போவான்.
வாடி சொல்லம், எங்கடி போனா? அடச்சி, நீ யாரா? ஏண்டா என் பொண்டாட்டி மாதிரி வந்து என் பக்கத்துல பகு மரமா படுக்குறியா? பாறையில போறோனே.
என்னது இவன் புள்ளைய ஏன் இவ தூக்கிட்டு வரா? என்ன நடக்குது இங்க? ஏண்டா டேய், பண்றதையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாதா அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கியா? நான் அப்போவே நினைச்சேன்டா நீயா தான் இருப்பேன்னு. டேய் பசங்களா, ரோட்ல நாம கவனமா போகணும், சீக்கிரம் வாங்க என் பின்னாலேயே. அரைகுறையா வண்டி ஓட்டுற அருளூசு மண்டைக்கு நிறையா இருக்கு. சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள ஒரு அருளூசு மண்டை வந்துட்டான் பாத்தியா? என்னடா ஹார்ன் அடிச்சு அலர்ட் பண்றியா? கார்ல வந்தா நீ என்ன பெரிய கப்பலுக்கு சொந்தக்காரன்னு நினைப்பா உன் மனசுல? இனி ஹார்ன் அடிச்சு பார்த்துட்டேன் உடம்புல உசுர் இருக்கும், ஹார்ன் அடிக்க கை இருக்காது, பொழைச்சு போறான்.
அடா அடா அடா, என்ன அழகு! நம்ம கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கோம்யா. நம்மள அடிச்சுக்க அந்த ஊர்ல ஆளே கிடையாது. இவன் எப்படி இங்க வந்தா? டேய், எங்க போனாலும் பின்னாடியே வந்துடுறியாரா? சாவுடா மோனே, சாவு. கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாதே, பொறுக்காது இவனுக்கு.
எங்கள் கரிசினத்தை காக்க வந்த கடவுள், கரிசினத்தின் முன்னோடி, எங்களுக்கு 4 தலைமுறைகளாக பல வித்தைகளை கற்றுக் கொடுத்து பகுத்தறிவு புகுத்தி பவர் சப்ளை கொடுத்து கொண்டிருக்கும் பரமாத்மா, என்றுமே உங்கள் வழியில் நாங்கள். கடவுளே, எனக்கு ஒன்றும் பெரிய ஆசைலாம் ஒன்றும் இல்லை.
நான் இருக்கிற வரைக்கும் இந்த நாயகி கிட்ட இருந்து என்னைய மட்டும் காப்பாத்து.
டேய் போதும் நிறுத்துறா. நானே குளிர் ஓவரா இருக்கேன்னு சொல்லிட்டு போழிய பொத்திக்கிட்டு கொஞ்சம் சுணக்கமா உட்காந்துருக்கேன். இதுல நான் உனக்கு கடவுளா? இதுல வேற கடவுளுக்கு காணிக்கைய வைக்காம உன்னைய மட்டும் காப்பாத்தணுமா? நல்லா வருவடா நீ.
வாப்பா ஆட்டோக்கார தம்பி, உனக்காக தான் 2 மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். பசி வர வவுத்த கிள்ளுதுப்பா. சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுத்துரு போப்பா, உனக்கு ஒரு புண்ணியமா போகட்டும். டேய் டேய், ஏன்டா இப்படி தாறுமாறா வண்டியை வளைக்கிற? அடாடா கவுத்துட்டானே. ஏண்டா அப்படி நான் என்னடா கேட்க வந்துட்டேன்? சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு தாண்டா பார்க்க வந்தேன். அதுக்கு ஏன்டா இப்படி கரப்பாம்பூச்சி கவுந்து கிடக்குற மாதிரி வண்டியை கவுத்து போட்டு ஓடுறீங்க? இது யாருடா, தாய்க்குளமா? அடச்சே, அவசரப்பட்டுட்டோமே அருணாள்டே. தாய்க்குளத்தை கண்டாலே என் மனசு உருகிடுமே. சரி விட்றா விட்றா, ஆனது ஆச்சு. சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தொலாவி பார்ப்போம்.